அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பூமியில் வெற்றி கொள்ள பிறந்தவர்கள் பூச நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு தோல்விகளே இல்லை என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். எனவே கடக ராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இது உங்களுக்கான பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் உங்களுக்கான ராசி நட்சத்திரத்தின் பவர் என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். மனம் தெளிவானது என்பதை உணர்த்துபவர்தான் சந்திரன், மனோகாரகன். அந்த மனதில் உதிக்கும் சிந்தனைகளும் அதனால் செய்யப்படும் செயல்களும் நிதானமானதாக யோசித்து செய்யப்பட்டு விட்டால் அந்த செயல்திறன் வெற்றியில் மட்டுமே முடியும் என்பதால் தான் மனோகாரகனான தாயின் பெருமையை சொல்லும் சந்திரனின் வீடான கடகத்தில் இந்த பூச நட்சத்திரம் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு தாயினிடத்தில் பிள்ளைக்கு வெறுப்பு வரலாம், ஆனால் ஒரு தாய்க்கு பிள்ளையின் மீது ஒரு காலமும் வெறுப்பு வராது, வெறுப்படையவும் மாட்டாள். தன் உடல் பொருள் ஆவி மூன்றையும் தன் பிள்ளைக்காகவே கொடுத்து உயிர் வாழ்ந்து மடிபவள்தான் தாய் என்பதால் தான் இந்த பூசம் நட்சத்திரம் சந்திரனின் வீடான கடகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கால புருஷனுக்கு நான்காம் வீடு தாயின் ஸ்தானம், அம்மாவின் பெருமை சொல்லக்கூடிய ஸ்தானம். சனி பகவான் எப்பொழுதுமே நிதானமாக செயல்படுபவர். அவரின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய வகையில் இந்த பூச நட்சத்திரம் உள்ளது. அதற்கே உண்டான பெருமையுடன் விளங்குகின்றது இந்த பூசம் நட்சத்திரம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நிதானமாக செய்யக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அதனால்தான் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் நல்ல மதிநுட்ப திறமையும் எதையுமே யோசித்து நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட பூசம் நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுகின்றது. இந்த தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானை பக்தர்கள் அரோகரா கோஷமிட்டு அருளாசியை பெற்றுச் செல்கின்றார்கள். நீங்கள் நேர்மையானவர்கள், சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள், எதையும் பிடிவாதமாய் பிடித்து வைத்து சாதிக்கக்கூடியவர்கள். ஆனால் காரியத்தை வெல்ல வேண்டும் என்றால் நல்லதுக்கு பொய் சொல்ல தப்பே இல்லை என்று உணர்த்துபவர்கள் நீங்கள். இப்படிப்பட்டவர்கள் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் இவர்கள் எதிலும் அசாத்திய திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். வெற்றியை மட்டுமே விரும்புபவர்களாக இருப்பார்கள். தோல்வியை ஒரு காலமும் விரும்ப மாட்டார்கள். பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் அமைதியானவர்களாகவும் அறிவுத்திறன் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தனது லைஃப் பார்ட்னருடன் அனுசரித்து விட்டு கொடுத்து வாழும் எண்ணம் நல்ல எண்ணம் கொண்டவர்கள்.
மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வளமான வாழ்க்கை வாழ்பவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் எதையுமே ஒரு முறைக்கு 9 முறை ஆழமாக யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எதையுமே நுண் அறிவு திறனுடன் உங்கள் அறிவு திறமையை பயன்படுத்தி காரிய செயலாற்றுவீர்கள். அதனால்தான் இந்த கடகராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையிலும் நன்மைகள் வந்து சேர்கின்றது. கணத்தில் தேவகணத்தில் உள்ள நட்சத்திரம் என்பதால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவர்கள் எப்பொழுதுமே தெய்வ அம்சம் தெய்வ கடாட்சம் பொருந்தவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு நிகர் நீங்களே. உங்களுக்கான விலங்கு ஆடு, உங்களுக்கான விருட்சம் அரச மரம், உங்களுக்கான பறவை நீர்க்காகம், உங்களுக்கான அதிதேவதை பிரகஸ்பதி என்னும் குரு பகவான். எப்படிப்பட்ட கடலையும் நீந்தி கரை சேர்ந்துவிடும் என்பதை தத்துரூபமாக உணர்த்தக்கூடிய பறவைதான் இந்த நீர்க்காகம். இது ஒன்று போதும் உங்களின் தனித்திறமையை எடுத்துச் சொல்ல. நீங்கள் பிறக்கின்ற பொழுது ஆயுள் காரகனான சனி பகவானின் திசையில் பிறப்பதால் நீண்ட ஆயுள் உள்ளவர்கள் என்பதை நன்றாகவே உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியில் முடிய, உங்கள் எண்ணங்கள் செயல்கள் வெற்றியில் முடிய, நீங்கள் சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்பும் பெற்று பெயரும் புகழுடன் வாழ உங்களுக்காக அந்த யோகத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவானின் உற்ற நண்பர்களாம் உற்ற துணைவர்களாம் புதனும் சுக்கிரனும் சந்திரனும் ராகுவும் குருவுமே இருக்கின்றார்கள். புதனும் சந்திரனும் ராகுவும் குருவும் சுக்கிரனும் இவர்களே இருக்கின்றார்கள். உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்தாலும், சந்திர திசை சந்திர புத்தி நடந்தாலும், சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடந்தாலும், புதன் திசை புதன் புத்தி நடந்தாலும், குரு திசை குரு புத்தி நடந்தாலும் கவலையே படாதீர்கள். இந்த காலகட்டம் எல்லாம் 100க்கு 100% உங்களுக்கு நல்ல சுபபலன்களை தந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் பூசம் நட்சத்திரத்திற்கு கார்த்திகை நட்சத்திரமே வசிய நட்சத்திரம் என்பதால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுதும் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷகரமானதாக இருக்கும். உங்களின் முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி.
இந்த நட்சத்திரங்களில் எல்லாம் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு அது 100% நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நண்பர்களை, மறுபடியும் ஒருமுறை சொல்கின்றேன். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, கஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களிலெல்லாம் எந்த செயலை செய்தாலும் அது வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் அந்த வேலைக்கு விண்ணப்பம் செய்யுங்கள். சம்பள உயர்வுக்கு கோரிக்கை வைத்தால் இந்த நட்சத்திர நாட்களில் கோரிக்கை வையுங்கள். ஒரு லோன் வாங்க வேண்டும் என்றால் இந்த நட்சத்திர நாட்களில் அந்த லோன் வாங்குவதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்புங்கள். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்றால் இந்த நட்சத்திர நாட்களிலே முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? இந்த நட்சத்திர நாட்களில் தேர்ந்தெடுங்கள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டுமா? அந்த பயணங்கள் சுபிட்சமாக நல்லதாக இருக்க இந்த நட்சத்திர நாட்களில் உங்களது பயணங்களை தொடங்குங்கள். உயர் அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு காரியம் அவர்களால் ஆக வேண்டும் என்றால் இந்த நட்சத்திர நாட்களில் அவர்களை சந்தியுங்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு உடனே ஆதாயம் கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகளில் உள்ள பெரியவர்களை சந்திக்க வேண்டுமா? இந்த நாட்களில் சந்தியுங்கள். இந்த நட்சத்திர நாட்களில் அரசியல்வாதிகளின் முக்கியமான விஐபிகளை சந்திக்க வேண்டும் என்றால், அவர்கள் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றால் இந்த நட்சத்திர நாட்களில் அவர்களை சென்று பாருங்கள். உங்கள் காரியம் சுபிட்சமாக முடியும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களிலெல்லாம் நீங்கள் எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அந்த காரியம் மூலம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் வணங்கி வழிபடுவதற்கு செல்ல வேண்டிய கோயில்கள் அட்சயபுரீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலுக்கு சென்று ஈஸ்வர பகவானை தரிசித்து வர வாழ்வில் எல்லா நன்மைகளும் எளிதில் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சனிக்கிழமை நாட்களில் சென்று வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான், தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவானை மேற்சொன்ன நட்சத்திர நாட்களில் வழிபட்டு வந்தால் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் நீங்கள் பெற்று பெருவாழ்வு வாழலாம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு முக்கியமான விஷயம், இந்த வருடத்தில் இந்த 2024 2025 இந்த வருடத்தில் பூசம் நட்சத்திரம் பல வழியிலையும் நன்மையான பலன்களை அடைய உள்ளது என்பதை மறவாமல் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் அதீதமான உன்னதமான லாபகரமான பலன்களை அடைந்தே தீர்வீர்கள். அதற்கு சாதகமாகவே இந்த நட்சத்திரம் அமைந்துள்ளது என்பதையும் நீங்கள் மறவாதீர்கள். இந்த நட்சத்திர நாட்களில் கண்டிப்பாக உங்களது முயற்சியை மேற்கொள்ளுங்கள். வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியங்களுடன் வாழ்வீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.